ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 27, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இதமான இனிமையான பேச்சினால் வார்த்தைகளில் உள்ள சக்தியை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அது விரும்பத்தக்கதும் கூட. எல்லா உயிரினங்களிலும் பரமாத்மாவை ஒருவர் தரிசிக்க வேண்டுமென்றால் பேச்சில் உள்ள இனிமை எவ்வளவோ உறுதுணையாக இருக்கும். இதமாக பேசுவதன் மூலம் மற்றவர்கள் உங்கள் மத்தியில் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பார்கள், மேலும் உங்கள் மனம் எவ்வளவு இலகுவாக ஆகிவிடும் என்பதை எண்ணி பாருங்கள். அப்படிப்பட்ட சந்தோஷமான சூழ்நிலையில் தியானம் செய்யும் போது எவ்வளவு விரைவாக ஒருமித்த மனக்குவிப்பை அடைய முடிகிறது. மாறாக நமது பேச்சில் பிறரை நிந்திக்கும் வார்த்தைகளை பயன்படுத்துவதால் பதிலுக்கு நாம் அவர்களுடைய நிந்தனைக்கு ஆளாகி இந்த இரண்டினாலும் உங்கள் மனம் நிம்மதியின்றி தவித்து சூழ்நிலை மாசடைந்து தியானத்தின் குறிக்கோளை அடைய முடியாமல் போய்விடுகிறது. எனவே தியானத்தின் மூலம் நீங்கள் உண்மையிலேயே ஆனந்தம் பெற விரும்பினால் முதலில் நீங்கள் ஆனந்தமாக உரையாடுவதிலோ அல்லது சந்தோஷமான சிந்தனைகள் மற்றும் நினைவுகளிலோ பங்கு கொள்ள வேண்டும். இதமான இனிமையான பேச்சு தியானத்திற்கு உறுதுணையாக இருக்கிறது. தியானவாகினி அத்தியாயம் 10. அன்பான வார்த்தைகள் வாழ்க்கையை இனிமையாக்கும். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்கள் பேச்சு எப்போதும் இனிமையாக இருக்கட்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.